உங்களது ராசிக்கு இது நாள் வரை நான்காம் இடத்தில் இருந்த செவ்வாய் ஐந்தாம் இடத்துக்கு வருகிறார். இப்போ நான்காம் இடத்துல ஒரு அசுப கிரகம் இருந்தாலே அது சுகக்கேடுன்னு தான் சாஸ்திரங்களில் சொல்லப்படுகிறது. இப்போ என்னன்னா, ஃபஸ்ட்டு உங்களுடைய அந்த சுகக்கேடுங்கிறது உங்களுக்கு விலகுகிறது. இப்போ நான்காம் இடத்துல இருந்த செவ்வாய் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா, ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை பார்த்து கொண்டுதான் இருந்தார். ஏற்கனவே நமக்கு ஏழாம் இடத்துல இருந்த சனி பகவான் நமக்கு கண்டச்சனியாக வந்து ஓரளவுக்கு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டுதான் இருந்தார். அப்போ என்ன ஆச்சுன்னா, எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றியது போல்தான் இது நாள் வரை இருந்தது. திருவோண நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்களில் இடம் கட்டுவதை தொடங்கலாம், வீடு கட்டுவதை தொடங்கலாம். நாம் நினைத்த விஷயங்கள் நமக்கு பூரணமாக அமையும். இதைத்தான் ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் டிசையர்ஸ் என்று சொல்லப்படுவதுண்டு. அப்போ நமக்கு ஒரு சந்தோஷம், நாம் நினைத்த விஷயங்களில் ஒரு வெற்றி, இதன் ரிசல்ட் லாபம், ப்ராஃபிட், பெனிஃபிட் என்ற ஒரு அமைப்பில் வரும். பிறகு செவ்வாய் ஆவிட்ட நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது நமக்கு அது வந்து தைரியஸ்தானமாக, வீரியஸ்தானமாக வருகிறது. கன்னிராசிக்கு பலன் சொல்வதற்குத்தான் ரொம்ப நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். நாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த பதிவில் நாம் எடுத்திருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, மகர ராசியில் செவ்வாய் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது செவ்வாய் இந்த மகர ராசியில் உச்சமடைகிறார். ஜனவரி மாதம் பதினைந்து தேதி முதல் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஓரு நாள் வரை, கிட்டத்தட்ட நாற்பது நாட்களுக்கு சற்று குறைவாக அங்காரகன், சக உதிரகாரகன், சகோதர காரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் உச்சமடையும் பொழுது சில ராசிகளுக்கு இது ருச்சக யோகம் என்று பஞ்ச மகா புருஷ யோகத்தில் வரக்கூடிய ஒரு யோகம். இந்த செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் நிறைய தொழிலுக்கு அதுதான் அதிபதியாக வரக்கூடியது. ஸோ இந்த செவ்வாயின் மாற்றம் நிறைய பேருக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நன்றாக தூக்கி கொடுக்கும். ஒரு சிலருக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் சந்திக்க நேரிடும். மேலும் பெண்களுக்கு கணவனை குறிகாட்டக்கூடியதும் செவ்வாய்தான், சகோதரர்களை குறிகாட்டக்கூடியதும் இந்த செவ்வாய்தான். குறிப்பாக இராணுவம், போலீஸ், தீயணைப்புத்துறை, மருத்துவம், இன்னும் நிறைய தொழில்களை செவ்வாய் என்ற கிரகத்துக்குத்தான் காரகத்துவமாக கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் நிறம் வந்து சிவப்பு நிறம் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒரு வீரம், ஒரு வேகம், எந்த விஷயத்தையும் சடுதியில் முடிப்பது, கொஞ்சம் கோபம் என்பது தூக்கலாகத்தான் காணப்படும். ஓரளவு பிடிவாத குணம் இந்த செவ்வாயின் வெளிப்பாடாகத்தான் இருக்கும். இதெல்லாம் சேர்ந்து உங்களது ராசிக்கு உங்களது ராசிக்கு இது நாள் வரை நான்காம் இடத்தில் இருந்த செவ்வாய் ஐந்தாம் இடத்துக்கு வருகிறார். இப்ப நான்காம் இடத்துல ஒரு அசுப கிரகம் இருந்தாலே அது சுகக்கேடுன்னு தான் சாஸ்திரங்களில் சொல்லப்படுகிறது. இப்போ என்னன்னா, ஃபஸ்ட்டு உங்களுடைய அந்த சுகக்கேடுங்கிறது உங்களுக்கு விலகுகிறது. இப்போ நான்காம் இடத்துல இருந்த செவ்வாய் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா, ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை பார்த்து கொண்டுதான் இருந்தார். ஏற்கனவே நமக்கு ஏழாம் இடத்துல இருந்த சனி பகவான் நமக்கு கண்டச்சனியாக வந்து ஓரளவுக்கு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டுதான் இருந்தார். அப்போ என்ன ஆச்சுன்னா, எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றியது போல்தான் இது நாள் வரை இருந்தது. இப்போ ஐந்தாம் இடத்துக்கு செவ்வாய் வரும் பொழுது இல்லை நமக்கு ஒரு இன்டைரக்ட் ப்ளஸ் என்னன்னு பார்த்தோம்னா, சாட்டானுக்கு செவ்வாயின் பார்வை மறுக்கப்படுகிறது. அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. இதையும் தவிர நமக்கு நம்மளுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு வெற்றி வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு துடிப்பு காணப்படும் வயதை அனுசரித்து. ஏன்னா இங்கே வெற்றி ஸ்தானாதிபதி புத்திரஸ்தானத்தில் உச்சம். அது முதல்ல சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் நமக்கு பன்னெண்டாம் வீட்டுக்கு அதிபதிங்கிறதுனால அது குழந்தைகளுடைய வெளிநாட்டு பயணம், அதற்குண்டான ப்ராசஸ், அதற்குண்டான ஒரு செலவாக இருந்தாலும் நாம் இதையெல்லாம் ஒரு அனுகூலமான செலவாக எடுத்துக்கொள்ளலாம். கண்டிப்பாக இதன் மூலம் நமக்கு ஒரு லாபமும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் ஏற்படும். என செவ்வாய் இங்கு அடுத்து திருவோண நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது நமக்கு காரகத்துவ பாவகத்துவ அடிப்படையில் அது பதினொன்றாம் வீட்டுக்கு அதிபதியாக வருகிறது. அப்போது ஃபஸ்ட்டு கவர்மெண்ட்டு சம்பந்தப்பட்ட விஷயம், ஏதாவது ஒரு ஒரு அப்ரூவல், பர்மிஷன், இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நாம் அடைந்த பிறகு அதுக்காக நம்ம ஏதாவது கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள் செலவு செய்தாலும் திருவோண நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்களில் இடம் கட்டுவதை தொடங்கலாம், வீடு கட்டுவதை தொடங்கலாம். நாம் நினைத்த விஷயங்கள் நமக்கு பூரணமாக அமையும். இதைத்தான் ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் டிசையர்ஸ் என்று சொல்லப்படுவதுண்டு. அப்போ நமக்கு ஒரு சந்தோஷம், நாம் நினைத்த விஷயங்களில் ஒரு வெற்றி, இதன் ரிசல்ட் லாபம், ப்ராஃபிட், பெனிஃபிட் என்ற ஒரு அமைப்பில் வரும். பிறகு செவ்வாய் ஆவிட்ட நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது நமக்கு அது வந்து தைரியஸ்தானமாக வீரியஸ்தானமாக வருகிறது. இதே மார்ஸ் என்று சொல்லக்கூடிய செவ்வாயின் காரகத்துவம் நமக்கு எட்டாம் வீட்டில் வந்து அமர்ந்தாலும் அது எட்டாம் வீட்டுக்கு பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம் என்ற அமைப்பில் தான் வருகிறது. அப்போ ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் இருக்கும் பொழுது நமக்கு மைண்டில் ஒரு கிளாரிட்டி ஆஃப் திங்கிங் அப்படிங்கிறது வரும். நாம் சொல்ல வேண்டிய விஷயங்களை ரொம்ப இந்த இழுத்துக்கிட்டு வள வள கொல கொலன்னு சொல்லலாமா, சொல்ல வேணாமா, யோசிக்கலாமா, யோசிக்க வேணாமா அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் பாயிண்ட் பிளாங்கில் அந்த விஷயத்தை நாம் வெளிப்படுத்தி விடுவோம். நமக்கு இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. நம்மளுடைய பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயம், அதிலிருந்து வர வேண்டிய பெனிஃபிட்ஸ் நமக்கு அனுகூலமாக வரும். இப்போ இதே இது கன்னிராசியில் இருக்கக்கூடிய சகோதரிகளை நாம் எடுத்துக்கொண்டால் கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் ஐந்தாம் இடத்துல, இப்போ உங்களுடைய பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதில் கணவனுடைய ஈடுபாடு வழக்கத்தை விட கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இதே மாதிரி கன்னிராசியில் இருந்த வயதில் மூத்த நபர்களை நாம் எடுத்துக்கொண்டு பார்த்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு ஒரு சுகக்கேட்டிலிருந்து வெளிவரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற மாதிரி தான் இது காமிக்கிறது. இரண்டு விஷயங்களில் நான்காம் இடத்தை விட்டு வருவதும், சேட்டனுக்கு இந்த செவ்வாயின் பார்வை மறுக்கப்படுவதும். ஸோ இது எல்லாமே இவர்களுக்கு ப்ளஸ்ஸாக தான் வருகிறது. அப்போ யோசிச்சு பார்த்தா இதில் மைனஸ் பாயிண்ட் இல்லையா அப்படின்னா, செவ்வாய் வந்து பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேதுவை பார்க்கிறார். இப்போ அந்த பன்னெண்டாம் பாவம்ங்கிறத நம்மளுடைய பாதங்களை குறிகாட்டுகிறது. அப்போது இந்த ஜிம்முக்கு போகிறேன், வாக்கிங் போகிறேன், ஃபிட்னஸ் போகிறேன், லாங் டிஸ்டன்ஸ் வாக்கிங் போகிறேன், இப்படி நல்லா சொல்லக்கூடிய நபர்கள் கொஞ்சம் உங்களுடைய உடலை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். இரவு நேரத்தில் தூங்கும் பொழுது மேலும் மேலும் கொஞ்சம் குழப்பிக்கொள்ளாமல் ஓரளவுக்கு இந்த தியானம், யோகா, மெடிடேஷன் போன்ற விஷயங்களில் ஈடுபடும் பொழுது இன்னும் நிறைய அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். வாழ்த்துக்கள். Thank you friends.